சாக்கியர்களின் தலைநகரம் கபிலவஸ்து என்று வழங்கப்பட்டது. அநேகமாய் அப்பெயர் மாபெரும் பகுத்தறிவாளர் கபிலரின் பெயரைச் சார்ந்து அமைக்கப்பட்டிருக்கலாம். கபிலவஸ்துவில் ஜெயசேனர் என்ற பெயருடைய சாக்கியர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய மகன் ஸ்நாகு என்பவர். ஸ்நாகு கச்சனாவை மணந்தார். அவருக்கு ஐந்து புத்திரர்கள். சுத்தோதனார், தொத்தோதனார், சொக்கோதனார், சுக்லோதனார், அமிதோதனர் ஆகியோர் ஆவர். இந்த ஐந்து புத்திரர்களைத் தவிர அமிதா, பமிதா என்ற இரு புதல்விகளும் சினாகுக்கு உண்டு. அந்தக் குடும்பத்தின் கோத்திரம் ஆதித்யா ஆகும். சுத்தோதனார் மகாமாயாவிற்கு மணமுடிக்கப்பட்டார். அவருடைய தந்தையின் பெயர் அஞ்சனர். தாயின் பெயர் சுலக்ஷணா அஞ்சனர். தேவதகா எனும் கிராமத்தில் வசித்து வந்த கோலியர் ஆவார். சுத்தோதனர் போர் வீரமிக்கவர். வீர விளையாட்டுகளில் தன் மிகுந்த ஆற்றலை அவர் வெளிப்படுத்திய போது இரண்டாவது மனைவியை ஏற்றுக் கொள்ள அவருக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. மகா பிரஜாபதியை அவர் இரண்டாவது மனைவியாய் தேர்ந்தெடுத்துக் கொண்டார். பிரஜாபதி மகாமாயாவின் மூத்த சகோதரியே ஆவார். சுத்தோதனர் மிகப் பெருஞ்செல்வராய் இருந்தார். ஏராளமான நிலப்புலன்களும் பெரும் பண்ணைகளும் அவர் வசம் இருந்தன. தன் நிலங்களை உழுவதற்கு ஆயிரம் ஏர்களை அவர் வைத்திருந்ததாகச் சொல்லப்படுகிறது. அவர் மிக வளமான வாழ்க்கை வாழ்ந்தார். அவருக்கு பல அரண்மனைகள் சொந்தம்.